நமக்கு அங்கே தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஓகே மக்களே, லொக்கேஷன் ரீச் ஆக போகிறோம். மீன் எவ்வளோ?
கால் கிலோ அறுபது ரூபா.
இது கால் கிலோ கொடுங்க.
கால் கிலோ நூற்றி இருபது.
தலை ஷாக்காகி நிற்கிறாப்புல, இது என்ன வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரே அசிங்கமாக போச்சு குமார். ஜிலேபி மீன் வாங்கி சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஆற்று மீன். வஞ்சரம், எறா, நெத்திலி, மத்தி, அயிலை, கோலை, சம்பா, டியூனா, சீலா, ஆ பார்சல், சிரிக்க, நண்டு, பாப்லேட்டு, ஜிலேபி, மீன் வறுவல். வணக்கம் மக்களே, ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே டூ எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை போக போகிறோம். ஊத்தங்கரை ஃபிஷ் கடைக்கு தான் போக போகிறோம். என்ன லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் தெல்லாம் தெளிவாக எவ்வளோ வந்து ஃபிஷ்ஷு ரேட்டு என்றது கூட வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். மக்கள்ஸ், நம்ம வண்டி இங்கே தான் நிற்கிது. வாட்டர் பாட்டில் எடுத்துக்கினேன். வாட்டர் பாட்டில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு போயிட்டு பெட்ரோல் போடணும். பெட்ரோல் போடணும், அப்படியே கிளம்பலாம். ஊத்தங்கரைக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும். ஆக்சுவலாக நம்ம பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் போனோம். நான் பெட்ரோல் போட்டுன்னு வரத்துக்காகமே இந்த சைடு போயிட்டு இருக்கேன். இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வரும். இதுவும் பெட்ரோல் பங்க்கு தான், பட் இப்போதைக்கு ஒர்க் ஆகலை. ஸோ இன்றைக்கி என்ன மீன் சாப்பிட்லாம் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் என்னென்ன இருக்குது மீன் அப்படின்னு சொல்லிட்டு. சீசன் வேறு, கண்டிப்பாக நம்ம எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணுறது ஈவினிங் தான். ஏங்க ஈவினிங்கு தான் மீன் போடுவீங்களா அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒரு கொஷின் வைக்கிறேன். ஆமாங்க, பகலில் மீன் போட மாட்டேங்கிறாங்க. ஈவினிங்கு, அதுவும் இந்த ஆறு மணிக்கு மேலே தான் ஆகுது மீன் கடை ஓப்பன் பண்ணுறதுக்கே. ம் கொஞ்சம் பகல்லையும் போடுங்க.
பெட்ரோல் பங்க் வந்துட்டோம். பெட்ரோல் போட்டுன்னு கிளம்ப வேண்டியது தான். என்ன அருவாலாம் வச்சுட்டு இருக்காங்க, பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது. நூற்றி பத்து பெட்ரோல் போட்டுன்னு அப்படியே கிளம்பியாச்சு. வெறியாகுது, பசிக்குது வேற, போய் சாப்பிட்ணும். அங்கே பீஸ் கணக்கா கேஜி கணக்கான்னு சொல்லிட்டு தெரில. அதுக்குன்னு ரொம்ப ஸ்பீடெல்லாம் போக மாட்டேன். நம்ம எப்போவுமே நாற்பது தான், சேஃப்டி முக்கியம். தலையும் பாருங்கள், ஸ்மோக் பண்ணிட்டே அப்படியே வண்டி ஓட்டுறாப்புல. இதெல்லாம் தேவையா? உனக்கு பாதிக்கம் இல்லாமல் வர பின்னாடி வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே பாதிப்பு. சொன்னால் கேட்க மாட்டாங்க. Very bad. மக்களே, மகனூர்பட்டி வந்துட்டோம். மகனூர்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரைட் சைடில் நம்ம கட் பண்ணோம். மாடுகளும் ஆடுகளும். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் கட் பண்ணு. நம்மளுக்கு இதுதான் ஷார்ட் ரூட், யாரும் வரல, போகலாம். ஸோ ரைட் சைடு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை சந்தை ஜெகஜோதியாக இருக்கும். மழை வேறு பெஞ்சிருக்கு. போயிட்டு வர்ற வரைக்கும் மழை இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இப்போ பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்காங்க, தெரியுதுங்களா? ஆனால் வரும்போது பாருங்கள் செம டிராஃபிக்காக இருக்கும். இங்கே பாருங்க, பீஃப் வறுவல்லாம் இருக்குது. எல்லாரும் நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக எல்லோரும் சந்தைக்கு வருவாங்க. நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை மட்டும்தான் சந்தை. அதனால் வச்சு இந்த சைடு வந்து இங்கே ஒரு ஆறு இருக்கும், அதில் தண்ணி வருதா என்னான்னு சொல்லிட்டு தெரில. வந்தால் நல்லாயிருக்கும்.
சுத்தமாக தண்ணியை காணோம். Very bad. ஆக்சுவலாக நம்ம இப்போது பேயனூரில் இருக்கோம். அடுத்தது உப்பார்பட்டி போனாங்கன்னா பைபாஸ் பிடிச்சிடலாம். மக்களே, இந்த காருக்காரன் ஸ்பீடாகவும் போக மாட்டேருக்கான், வழியும் விட மாட்டேருக்கான். என்ன தான் ப்ராப்ளம்னே தெரில. பரவாயில்ல, என்னவோ பண்ணு, அவ்வளோதான். ஒரு லெஃப்ட் எடுத்தால் ஸ்ட்ரைட்டாக ஊத்தங்கரை உப்பார்பட்டி வந்துட்டோம். சூப்பர். அடாடாடா, விட்டு விட்டு போகிறாப்புல. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும். அவ்வளோதான், ஸ்ட்ரைட்டாக ஒரே ரூட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே ரைட் சைடில் இருக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த கடை. மக்களே, லொக்கேஷன் ரீச் ஆக போகிறோம். அதாவது இந்தியன் பங்க் ஆப்போசிட்டில் தான் அந்த கடை இருக்குது. யாரும் வரல, வளைஞ்சிக்கலாம். வளைஞ்சி இங்கே தான் அந்த கடை இருக்கும். இருக்குது இருக்குது இருக்குது. ஸோ இதுதாங்க அந்த கடை. ஆஹா, மீன் கேட்போம். அக்கா, மீன் எவ்வளோ?
கால் கிலோ அறுபது ரூபா.
இது கால் கிலோ கொடுங்க.
எந்த மீன்னா ஜிலேபி கால் கிலோ அறுபது ரூபா. இந்த மூணும் கால் கிலோ நூறுரூவா. அது கால் கிலோ நூற்றி இருபது ரூபா. பாப்லேட் மட்டும் கால் கிலோ நூற்றி இருபது.
தலை ஷாக்காகி நிற்கிறாப்புல, என்ன வாங்கலான்னு சொல்லிட்டு. நாம் சொல்லியிருக்கிறது ஜிலேபி மீன். ஆமாக்கா.
எழுபது ரூபாய்.
ஆ ஓகே, தவாவில் போட்டுருங்க.
என்னைக்கே தவா.
இது வேணுமா, அது வேணுமாடா?
நாம் எப்போவுமே தவால தான். ஸோ நைட் டைமில் தான் கஸ்டமர் நிறைய வருவாங்க. உங்கள் ஆட்டு சும்மா அப்படியே அள்ளுது. நமக்கு அங்கே தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. பார்சல் நம்மளுக்கு தான் ரெடி பண்ணிருக்காங்க. ஸோ அவருக்கா ஒரே அசிங்கமாக போச்சு குமார். ஆக்சுவலாக ஜிலேபி மீன் வாங்கி சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஆற்று மீன். அது இல்லாமல் பெரிய மீனாக வாங்கிடாதீங்க, சின்ன மீனாக வாங்கினா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நைட் டைமில் சரியான கூட்டம் இருக்கும், நிற்கிறதுக்கே இடம் இருக்காது. அப்படியே வந்து வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க, சாப்பிட்டுனே இருப்பாங்க. இவங்களும் குக் பண்ணி கொடுத்துனே இருப்பாங்க. ஆக்சுவலாக எவ்வளோ சொன்னாங்க? எழுபது ரூபா சொன்னாங்க. உங்களை ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சில்லி கூட சாப்பிடணுன்னு ஆசை தான், நாளைக்கு ட்ரை பண்ணுவோம். இங்கே ஒரு மூணு வெரைட்டியில் இருக்குது. ஸோ நாம் நாளைக்கு ட்ரை பண்ணுவோம். ஒரு நாளைக்கு ஒன்று ட்ரை பண்ணுவோம், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டு போட்டு தேடினுக்குறாங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இங்கேருந்து தெரியுதா இல்லையான்னு தெரில கேமராவில்.
கால் கிலோ அறுபது ரூபா. சரி,
எவ்வளோ
நாற்பது ரூபாய்க்கு.
போடு போடு போடு. நல்லா வேக விட்டுருங்க.
தலை எதுவும் டிஸ்கஸ் பண்ணிருக்காப்புல பாருங்க. அகைன் அகைன் கஸ்டமர் வந்துட்டே இருக்காங்க. நைஸ். வஞ்சரம், எறா, நெத்திலி, மத்தி, அயிலை, கோலை, சம்பா, டியூனா, சீலா, ஆ பார்சல், சிரிக்க, நண்டு, பாப்லேட்டு, ஜிலேபி, மீன் வறுவல் எல்லாமே இருக்குமோ?
இருந்தால் ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று ட்ரை பண்ணலாம். ஓகே, ஸோ மக்களே வாங்கியாச்சு. ஒரு லொக்கேஷனுக்கு போக வேண்டியதான். ப்ராப்பராக சுருட்டி கொடுத்துருக்காங்க. இது நம்ம கசங்காமல் அப்படியே மாட்டின்னு போயிடலாம், அதுதான் நம்மளுக்கு நல்லது. ஓகே, ஸோ கிளம்பலாமா? எங்கேயா வச்சேன் சாவியா? சாவியா சாவியா மறந்துடுறேன். என்ன தலைவா. ஸோ போகலாம். இப்படியே போயிட்டு ஸோ ரைட்டா லெஃப்டா ரைட்டா லெஃப்டா ரைட்டா லெஃப்டா ரைட்லேயே போயிடுவோம். யாரும் வந்துடாமல். வரல. குட். ஃபா, அப்படியே சூரியன் அப்படியே சரியாக அடிக்குது ஆப்போசிட்டில். பாருங்க, சிக்னல்லாம் போட்டிருக்காங்க, நல்ல விஷயம். எந்த ரோடு பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஸ்ட்ரெயிட்டாக போனால், ஆப்போசிட்டில் போனால் திருவண்ணாமலை. அப்படியே சாட்டர்டே சண்டேலாம் பார்க்கணுமே நீங்கள், செம்ம கூட்டம் வரும். ஸ்டாண்டு எடுத்துகிட்டு தாங்கிறேன். அப்படியே பாண்டிச்சேரி போகிறவங்க கூட இந்த சைடு தான் போவாங்க. எல்லாம் கம்பெனி பஸ்ஸும் வந்துட்டு இருக்கு.
இன்னும் டைம் ஆகலை, இன்னும் கொஞ்சம் டைம் ஆச்சுன்னா ஒரு ஆறு ஆறு மணிக்கு மேலே அப்படியே இங்கே ஃபுல்லாக வாக்கிங் தான். தலையும் பாருங்க, இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காரு. பத்து மணிக்கு தான் முடிக்குவாருன்னு நினைக்கிறேன். மக்களே, இங்கே ஒரு நிழல் கூட இருந்துச்சு மெயின் ரோட்லேயே. அப்படியே இங்கேயே உட்காந்து சாப்பிட வேண்டியதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓ ஓகே, பிரித்து சாப்பிட வேண்டியதுதான். இன்றைக்கும் ஒரு ரெண்டு மீன். இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் கொடுத்துருக்காங்க, அதுதான் மெயினு. நிறையவே கொடுத்துருக்காங்க. நம்மளால் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியாது, சாப்பிட வேண்டியதுதான். வாவ், அற்புதம், நிஜமாவே செம்மையாக இருக்குது, ஸ்பைஸியாக இருக்குது. ஒருவேளை நம்ம கேட்குற மாதிரி காரத்தை போட்டு தருவாங்களோ? வாவ், தர மாதிரி ஃபுல்லாக நான் சாப்பிட்றேன், ரொம்ப பசி. மக்களே, திருப்தியாக சாப்பிட்டோம். அங்கே வீடியோவே எடுக்க முடியல. சரியான பார்த்தீங்கன்னா பாட்டு போட்டிருந்தாங்க. கண்டிப்பாக காப்பிரைட்டு வருமானான்னு சொல்லிட்டு தெரில. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே காப்பிரைட்டு தான் தந்துடுவாங்களோ, பாட்டு ஓடுன்னு தான் இருந்துச்சு. சரி ஓகே விடுங்க, எடிட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மீன் ரொம்பவே சூப்பர், நல்லா இருந்துச்சு. ஓகே, ஆனால் எனக்கு கொஞ்சம் லைட்டாக காரமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மற்றபடி நீங்கள் கேட்டால் காரம் கம்மி பண்ணாலும் பண்ணுவாங்க, காரம் வேணுனாலும் ஏற்றியும் தருவாங்க போல். முன்னாடியே நம்ம ஆனால் ஆக்சுவலாக சொல்லிடணும். சரி ஓகே மக்களே, நெக்ஸ்ட்டு ஒரு விளாகில் மீட் பண்ணலாம். ஸோ டே த்ரீயில் கரெக்டாக இருந்தால் உனக்கு பொரோட்டா. நெக்ஸ்ட்டு வீடியோவுக்கு வரட்டா? என்னய்யா நடக்குது இங்கே?